தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எந்த கட்சியும் கூட்டணிக்கு அழைக்கவில்லை, விரக்தியில் உளறுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். எந்த கட்சியும் கூட்டணிக்கு அழைக்கவில்லை, விரக்தியில் உளறுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் குட்டி கட்சிகளுக்கு கூட அதிர்ஷ்டம் அடிக்கிறது. என்னவென்று சொன்னால், நான்கு முனை போட்டி. இந்த நான்கு முனை போட்டியில் கூட்டணிக்கு எந்த கட்சியும் கிடைக்காதா என்று ஏக்கத்தில் உள்ளன. அதிமுக பல கட்சிகளை இழுத்து பார்க்கிறது, பாஜக பல கட்சிகளை இழுத்து பார்க்கிறது. தமிழக வெற்றி கழகமும் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. திமுக மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய பலத்தை அதிகரிப்பதற்காக குட்டி கட்சிகளுடன் கூட பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட கட்சி, ஒரு பிரபலமான ஒரு கட்சி, அந்த கட்சியை கூட்டணிக்கு யாருமே கூப்பிடலை. அதனால் அந்த கட்சி தலைவர் மனம் நொந்து போய் இருக்காப்புல, உளறி கொட்டிக்கிட்டு இருக்காப்புல, என்ன பேசுறதுனே தெரியாமல் உளறி கொட்டிக்கிட்டு இருக்காப்புல, தொண்டர்கள் மீது எரிச்சலை காமிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அந்த தலைவர் வேறு யாரும் அல்ல, அவர்தான் டாக்டர் கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சி தலைவர். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது, தெலுங்கு இனத்தை சார்ந்தவர், மாதாரி சமூகத்தை சார்ந்தவர். தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி அரசியல் பண்ணாப்புல. மக்கள் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு, உண்மை தெரிஞ்ச பிறகு மக்கள் இவருக்கு ஓட்டு போடுறதை விட்டுட்டாங்க. தொண்டர்கள்லாம் இவரை விட்டு பிரிஞ்சு வேற கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ இந்த கட்சிக்கு வந்து வாக்கு வங்கியே கிடையாது. நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் டாக்டர் கிருஷ்ணசாமியே ஆறாயிரம் வாக்குகள் தான் பெற்று ஆறாவது இடத்தை பிடித்தார். இப்போ வந்து அவருடைய கட்சிக்காரவங்க ஒரு நாற்பத்தொம்போது பேர் வந்து ஆயிரத்துக்கும் குறைவான வாக்குகளை தான் வந்து பெற்றாங்க தாங்கள் போட்டியிட்ட தொகுதியில். இப்போ வர சட்டசபை தேர்தலில் எந்த கட்சியாவது கூட்டணிக்கு அழைக்குன்னு சொல்லி கேட்டாப்புல, திமுக சீன்ற மாதிரி தெரியல. அதிமுக வந்து மற்றொரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கட்சியான ஜான் பாண்டியன் கட்சியை கூட்டணியில் சேர்த்திருக்கு. அதனால புதிய தமிழகத்துக்கு யாருமே அழைப்பு கொடுக்கல. அதனால என்ன செய்யறதுன்னு இது பண்ணி புலம்பிக்கிட்டு இருந்தார். நேற்று திடீர்னு என்ன பண்ணிட்டாப்புல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் போட்டியிட போகிறேன் அப்படின்ட்டார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட போகிறேன் அப்படின்ட்டாப்புல. கிருஷ்ணசாமி போன தடவை ஆறாயிரம் ஓட்டு வாங்குறாரு, இந்த தடவை மூவாயிரம் ஓட்டு வாங்குறதே பெரிய விஷயம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் புதிய தமிழகம் கட்சி தொண்டர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் நூறு ஓட்டு வாங்குறதே பெரிய விஷயம். கவுன்சில் எலெக்ஷனில் வாங்குற ஓட்டு கூட அவங்களுக்கு கிடைக்காது, அதான் பெரிய விஷயம். மனம் நொந்து போய் இருக்காப்புல, விரக்தியில் இருக்காப்புல. அரசியல்னா சாணக்கியம் வேணும், ஒழுங்காக பேசணும், பிற தலைவர்களை மதித்து பேச தெரியணும். இன்னொன்று, அரசியலில் தொடர்ந்து நிலைச்சிருக்கணும். இவர் வந்து சீசன் டைம் அரசியல்வாதி. கோயம்புத்தூரில் போய் படுத்துக்கிறவாப்புல. தென் மாவட்டத்தில் கலவரம்னா கலவரம் முடிஞ்சு பத்து நாள் கழிச்சு தான் வருவாப்புல. இன்னொன்று, தேர்தல் நேரத்தில் தான் வந்து க தேர்தல் களத்துக்கு வருவாப்புல. தேர்தல் நேரம் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இப்போ களத்துக்கு வந்திருக்காப்புல. தேர்தல் முடிஞ்ச பிறகு ரெண்டு வருஷம் வரவே மாட்டாப்புல. மூணாவது வருஷம் பாராளுமன்ற தேர்தல் நடக்கும், அப்போ தான் வருவாப்புல. இவர் வந்து தேர்தல் அரசியல்வாதி, சீசன் டைம் அரசியல்வாதி. அரசியல்வாதினா தொடர்ந்து களத்தில் இருக்கும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். இவர் சீசன் டைம் அரசியல்வாதினால மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லாமல் போயிட்டாப்புல. எந்த கட்சியும் இவரை சீன்ற மாதிரி கிடையாது. அதனால மனம் நொந்து போய் உள்ளார், உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்.